ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளை கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தருவார். இந்த நாள் ஒரு வெற்றி நாளாய் மாற கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதின நிருபம் பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 12, 13, 14 வசனங்களை வாசிக்கிறேன். நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றிலும் தேறினானேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் எதற்காய் பிடிக்கப்பட்டனோ அதை பிடித்துக் கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன். சகோதரரே, அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை. ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடர்கிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், கிறிஸ்து இயேசுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடர்கிறேன். ஓட்டப்பந்தயத்தில் ஓடுகிற எல்லாரும் ஓடுவார்கள், ஒருவனே பந்தய பொருளை பெறுவான் என்று அறியீர்களாக. ஓட்டப்பந்தயத்தில் பலவிதம் உண்டு. தொடர் ஓட்டம் உண்டு, இன்னும் 100 மீட்டர் ஓட்டப்பந்தயம், 400 மீட்டர் ஓட்டப்பந்தயம், 1000 மீட்டர் ஓட்டப்பந்தயம், மாரத்தான் ஓட்டப்பந்தயங்கள். எந்த ஓட்டப்பந்தயத்திலும் லெக்கு வைத்திருக்கிற அந்த லெக்கை நோக்கி தான் முன்னேற முடியுமே வெளியே கொஞ்சம் பின்னால் வந்தாலும் தோல்வி தழுவ வேண்டியது இருக்கும். கவனிக்கும்படி அன்போடு கேட்கிறேன். நான் பல முறை விமானத்தில் பறந்திருக்கிறேன், இந்தியாவிலும் வெளிநாட்டிலும் பல முறை. நான் அதில் பல காரியங்களை கவனித்தேன். அதில் ஒரு காரியத்தை இன்றைக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன். டொமஸ்டிக் பார்த்தீங்கன்னா ஒரு 30-35,000 அடி உயரத்தில் பறக்கும். அயல்நாடு போகிற விமானமானால் 45,000 அடி உயரத்தில் பறக்கும். ஏர்பஸில் பார்த்தீங்கன்னா 200 பேர் இருப்பாங்க. நான் ஒரு 30 பேர் பயணமாகிற விமானத்திலிருந்து 600 பேர் 650 பேர் பயணமாகிற விமானம் வரலும் நான் ஃப்ளை பண்ணியிருக்கேன். அதில் ஒரு காரியத்தை நான் பார்த்ததை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பெரிய கார்கோ ஃப்ளைட் இருக்கும், பெரிய பெரிய. ஒரு முறை நான் மலேசியா போகிற விமானம் டபுள் டக்கர், பெரிய விமானம், பயங்கரமாக இருந்துச்சு. ஏர் பிரான்ஸ் பெரிய விமானத்தில் போயிருக்கிறேன். ஆனால் ஒரு காரியத்தை கண்டுபிடித்தேன். அதில் நல்ல பவர்ஃபுல் இன்ஜின் இருக்குது. 11 மணி நேரம் நிற்காமல் ஃப்ளை பண்ணியிருக்கிறது. ஒரு ஆளுக்கு 35 kilo weight, 7 kilo hand luggage, அவங்களுடைய ஒவ்வொரு மனிதருடைய வெயிட் என்ன பார்த்தீங்கன்னா அவங்க சாப்பிட வேண்டிய ஆகாரங்கள், அந்த விமானத்தினுடைய வெயிட், இதெல்லாம் தூக்கிட்டு ஒரு ரன்வேல ஓடி அழகாக பறக்குது.
நியமிக்கப்பட்ட ஓட்டத்தில் கரெக்டாக போய் லேண்டிங் ஆகுது. ஜனங்களை பத்திரமா கொண்டு இறக்கி விடுது. ஒரு நாள் பயணம் பண்ண வேண்டிய ரயில் பயணம் ஒரு மணி நேரத்தில் போய் சேர்கிறது. ஆனால் அதில் ஒரு காரியத்தை கண்டுபிடித்தேன். பல முறை பார்த்திருக்கிறேன், பார்த்து சிந்தித்திருக்கிறேன். அந்த விமானம் ஓடுதளத்தில் ஓட ஆரம்பிக்கும் முன்பதாக ஒரு என்ஜின் மாதிரி ஒரு பொருள் அதை தட்டி தள்ளி கொண்டு போகும். தள்ளி கொண்டு போய் அதை கரெக்டாக ஓடுதளத்தில் அதை நிறுத்தி வைக்கும். அது என்ன அர்த்தம்னா, அதில் ரிவர்ஸ் போகிற எந்த காரியங்களும் இல்லை, பின்னோக்கி போகிற எந்த அந்த காரியங்களும் டெக்னாலஜியும் அதில் இல்லை. என்ன காரணம் என்று நான் தெரியாது, பதிவு செய்ய விரும்பவில்லை. நீங்கள் நிறைய முறை விமானத்தில் பறந்திருப்பீர்கள், இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. தள்ளி கொண்டு போகும். ஒரு மிஷினில் மாட்டி விடுவாங்க, மிஷின் தள்ளி கொண்டு போய் அப்படி ஃபார்வர்டாக போகிற மாதிரி திருப்பி விடுவோம். ரிவர்ஸில் போகிறதுக்கு இதுக்கு இல்லை. ஆனால் அது ஓடுறதுக்கு 300-400 கிலோமீட்டர் ஓடுறது, வேகமாக ஓடுறதுக்கு அதுக்கு பவர் இருக்குது. எழும்பி 45,000 அடி உயரத்தில் பவர் பறக்கிறதுக்குள்ள இன்ஜின் பவர் அதில் இருக்குது, கெப்பாசிட்டி அதில் இருக்குது. ஆனால் பின்னோக்கி போகிற அனுபவம் அதில் இல்லை. ஒரு தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் அப்படித்தான் இருக்கணும். வேதம் சொல்கிறது, பின்வாங்கி போவானாகில் அவன் மேலே ஆத்துமா பிரியமாயிராது என்று சொல்கிறார். அதைத்தான் பவுல் சொல்கிறார், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுக்குள் தேவன் அழைத்த பரமழைப்பின் பந்தய பொருளுக்காய் இலக்கை நோக்கி தொடர்கிறேன். ஒரு தேவ மனுஷன் ஆங்கிலத்தில் பாடுறார், I have decided to follow Jesus, no turning back, no turning back. சிலுவையின் முன்னே உலகம் என் பின்னே, பின்னோக்கே நான், பின்னோக்கே நான். கிறிஸ்து அழைத்த பரமழைப்பின் பந்தய பொருள் தெரியுமா? அந்த பரலோக ராஜ்யம். அங்கே ஆண்டவர் தருகிற மகிமையான ஆசீர்வாதங்கள், அதை நோக்கி ஓடுங்கள், இலக்கை நோக்கி ஓடுங்கள். பின்மாற்றம் வேண்டாம். ஜெபத்தில் பின்மாற வேண்டாம், ஜெபத்தில் முன்னேறுங்கள். வேதவாசிப்பில் பின்னேற வேண்டாம், வேதவாசிப்பில் முன்னேறுங்கள். ஆராதனையில் பின்னாற வேண்டாம், ஆராதனையில் முன்னேறுங்கள். ஆண்டவருக்கு என்று கொடுக்கிற விதத்தில் பின்மாற வேண்டாம், முன்னேறுங்கள். ஏழைகளுக்கு உதவி செய்யணுமா, அதில் முன்னேறுங்கள். பின்மாற்றம் வேண்டாம் உங்களுடைய வாழ்வில். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். விமானத்தை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கிடுங்க. அதுக்கு ரிவர்ஸ் கியர் போட்டு ரிவர்ஸாக பின்னால் வர முடியாது, ஃபார்வர்ட் மட்டும்தான் போகும். ரன்வேல வேகமாக ஓடும், மேலே எழும்பி பழக்கும், பின்னால் வர்ற ஒரு அனுபவம் இல்லை. யோசித்து பாருங்கள். பின்னோக்கி செல்கிறதை நிறுத்துங்கள். கிறிஸ்துவுக்காக முன்னோக்கி செல்ல கர்த்தர் கிருபை தருவாராக. நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. ஜெபிக்கலாம். ஆண்டவரே, பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்தில் இருக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னது போல, பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுக்குள் தேவன் அழைத்த பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடர கிருபைதார். இந்த வருஷத்தின் கடைசி நாட்கள், விசேஷ நியூ இயர் கிறிஸ்துமஸ் நாட்கள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். வியாதி துன்பங்களுக்கு விலக்கும், தேவையெல்லாம் சந்தியும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.